முன்பொரு காலத்துல ஒரு காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் இருந்துச்சு. அது அந்த காட்டுக்கே ராஜாங்கிறதால தினமும் கண்ல படுற மிருகங்களை துரத்தி துரத்தி அடிச்சு கொன்னு தன்னோட இரையாக்குச்சு. எங்க வெளியில வந்தா சிங்கம் தன்னை கொன்னுடுமோன்னு நினைச்சு எந்த விலங்கும் வெளியில வரவே பயந்துச்சுங்க. உணவு உண்ண கூட வெளியில வர பயந்த அந்த விலங்குகள் வர முடியாம சாப்பிடவும் முடியாம அவஸ்தைப்பட்டுச்சுங்க. இப்படி இருக்கும்போது இந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து எப்படியாச்சும் நம்ம தப்பிக்கணும்னு எல்லா விலங்குகளும் தனியா ஒரு கூட்டம் போட்டுச்சுங்க. அந்த கூட்டத்துல சிங்கத்தால அதுங்க எவ்ளோ துயரப்படுதுங்க, கஷ்டப்படுதுங்கிறது ஆலோசிச்சுதுங்க. இதுக்கு எப்படியாச்சும் ஒரு முடிவு கட்டணும் நினைச்ச விலங்கு கூட்டத்துல இருந்த ஓநாய்,
எனக்கு ஒரு யோசனை தோணுது. நாம சிங்கத்து வாயில விழுந்து எல்லாரும் ஒரே நேரத்துல சாகறதுக்கு பதிலா நாமளே ஒவ்வொருத்தரா அந்த சிங்கத்தோட குகைக்குள்ள போய் அதுக்கு இரையாயிடுவோம். அப்படி நாம செஞ்சோம்னா அதுக்கப்புறம் அந்த சிங்கத்தை பார்த்து நாம பயந்து பயந்து வாழ தேவையில்ல. அது மட்டும் இல்ல, நம்ம நேரம் வர்ற வரைக்கும் நாம யாரும் பயந்து வாழ வேண்டாம்.
என்று ஓநாய் சொன்னது.
சரி, நீ சொன்னதுக்கு நாங்கெல்லாம் ஒத்துக்கிறோம். எப்படியும் நாங்க எல்லாம் ஒரு நாள் அதுக்கு இரையாக போறோம். அது என்னைக்குன்னு தெரிஞ்சா நிம்மதியா வாச்சும் வாழலாம்.
சிங்கம் எப்ப வரும், நம்மள எப்ப கொன்னு சாப்பிடும்னு இனி நாம பயப்படத் தேவையில்லை.
என ஓநாய் சொன்னதை கேட்ட மற்ற விலங்குகளும் இதுக்கு ஒத்துக்குச்சுங்க.
விலங்குகள் கிட்ட ஆலோசனை செய்து முடிச்சதுக்கு பிறகு அந்த ஓநாய் சிங்கத்துக்கிட்ட போய் அதுங்க எடுத்த முடிவு பத்தி சொல்லுச்சு. அதுக்கு சிங்கம் ஓநாய் கிட்ட,
சரி சரி, நான் உங்களுக்கெல்லாம் ராஜா இல்ல. அதனால நீங்க சொல்றத நான் ஏத்துக்கிறேன். உங்க வார்த்தைய நான் மதிக்கிறேன். ஆனா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. என்னைக்காவது எனக்கு உணவு கிடைக்க தாமதமானா நான் சும்மா விட மாட்டேன். எல்லாரையும் ஒரே நேரத்துல சாப்பிட்டுருவேன்.
அப்படின்னு கர்வத்தோட சொல்லுச்சு. சிங்கம் சொன்னதுக்கு சரின்னு அந்த ஓநாய் தலை வணங்கி சொல்லுச்சு. அன்னையிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலங்கா சிங்கத்தோட குகைக்கு இரையா போச்சுங்க. அப்புறம் சிங்கமும் தன்னோட இரைய ஆனந்தமா சாப்பிட்டுச்சு. சிங்கமும் அலைஞ்சு திரிஞ்சு ஓடி வேட்டையாட வேணான்னு நினைச்சு சிங்கம் குகைக்குள்ளேயே சந்தோஷமா இரைய சாப்பிட்டுச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் சிங்கத்துக்கு இரையாக வேண்டிய ஒரு முயல்குட்டி சிங்கத்தோட குகைக்கு போச்சு. ஆனா அந்த முயல்குட்டி ரொம்ப புத்திசாலியான ஒண்ணு. அதுக்கு சிங்கத்துக்கு இரையா போறதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. அது மட்டும் இல்லாம தன்னோட காட்டுக்குள்ள இருக்க எல்லா விலங்குகளையும் அநியாயமா இந்த சிங்கம் இப்படி சாப்பிடுதே, அதுக்கு ஒரு பாடம் படிக்க வைக்கணும்னு நினைச்சு ஒரு நல்ல திட்டத்தை தீட்டுச்சு.
அதன் பிறகு சிங்கத்தோட குகைக்கு அந்த முயல் குட்டி போச்சு.
தாமதமா வந்த தன்னோட இரைய பார்த்து சிங்கம் கோபமா வந்துச்சு. அங்க வந்த முயல் கிட்ட,
நான் உங்க எல்லார்கிட்டயும் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எனக்கு லேட்டா வந்தா பிடிக்காதுன்னு. நீங்க கொடுத்த வார்த்தைய காப்பாத்தல. அதனால நானும் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிய மீற போறேன். என் இஷ்டத்துக்கு யார வேணும்னாலும் அடிச்சு சாப்பிட போறேன்
அப்படின்னு ரொம்ப கோவமா சொல்லுச்சு அந்த சிங்கம். அதுக்கு பணிவோட அந்த முயல்குட்டி,
மன்னிச்சிடுங்க மகாராஜா, மன்னிச்சிடுங்க. தப்பு நடந்து போச்சு. ஆனா நான் லேட்டா வந்ததுக்கும் காரணம் இருக்கு. அது முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா நீங்க என்ன கொன்னு சாப்பிடலாம்.
மகாராஜா, நான் உங்க இடத்துக்கு வந்துட்டு இருக்கும்போது நடுவுல ஒரு சிங்கத்தை நான் பார்த்தேன். நான் பயந்து போயிட்டேன். அந்த சிங்கத்துக்கிட்ட மகாராஜாவான உங்கள பத்தி பெருமையா சொன்னேன். ஆனா அந்த சிங்கம் உங்கள பத்தி ரொம்ப தப்பு தப்பா பேசிச்சு. ஆனா எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்னோட காட்டுக்கே மகாராஜா அவரு. அவரை பத்தி நீ எப்படி இவ்ளோ தப்பா பேசலான்னு நான் கேட்டேன்.
ஆனா அதுக்கு அந்த சிங்கம் கோவமா என்ன அப்படியே தூக்கி கொல்ல பாத்துச்சு. என்ன மட்டும் கொன்னேனா என்னோட மகாராஜா உன்னை சும்மா விட மாட்டாருன்னு நான் அதை எச்சரிச்சேன். அதுக்கு அந்த சிங்கம், உன்னோட மகாராஜா ஒரு மண்டு, அது ஒரு சோம்பேறி, உட்கார்ந்த இடத்திலே இரைய சாப்பிடுதா உன்னோட ராஜா. சரி, என்கிட்ட நேருக்கு நேரா வந்து மோத சொல்லு பாக்கலாம். நான் யாருன்னு அதுக்கு நல்லா தெரியும். தைரியம் இருந்தா என்ன நேருக்கு நேர் மோத சொல்லு அப்படின்னு தப்பு தப்பா பேசிச்சு. அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, நீ இவ்ளோ பேசுறியே, அத நீ என்னோட மகாராஜா கிட்ட நேர்லயே வந்து சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த சிங்கம், நான் ஏன் வரணும், உன் ராஜாக்கு தைரியம் இருந்தா இங்க வர சொல்லு அப்படின்னு சொல்லுச்சு. அதனாலதான் மகாராஜா நான் வர லேட் ஆயிருச்சு.
இத கேட்டு அந்த சிங்கத்துக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு.
வா, இப்பவே போலாம். அவனா நானா பாத்துரலாமா
அப்படின்னு அந்த சிங்கம் கிளம்ப தயாராயிடுச்சு.
ஹம், வாங்க மகாராஜா
அப்படின்னு சொல்லி அந்த முயல் குட்டி சிங்கத்தை காட்டுக்கு நடுவுல இருந்த ஒரு பாழடைந்த கிணத்து பக்கம் கூட்டிட்டு வந்துச்சு.
எங்க அவன்? எங்க அவன்?
அங்கதான் மகாராஜா. நீங்க வர்றத பார்த்ததும் பயந்து உள்ளேயே அந்த சிங்கம் இருக்கானோ? அதுக்கு நீங்க யாருன்னு காட்டுங்க மகாராஜா.
கோபத்தோட உச்சத்துல இருந்த அந்த சிங்கம் கிணத்துல காலை வச்சு எட்டி பார்த்து மிரட்டலா ஒரு உருமல் கொடுத்தது. அப்போ அந்த சிங்கத்தோட பிம்பம் தண்ணியில அதே மாதிரியே மிரட்டலா உருமிச்சு. அதுக்கு அந்த முயல் குட்டி சொல்லுச்சு,
பாத்தீங்களா மகாராஜா, உங்கள பார்த்தே அந்த சிங்கம் பயப்படாம எப்படி உருமுதுன்னு பாருங்க.
சிங்கம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் கோபத்தோட உச்சிக்கே சென்று கிணற்றினுள்ளே கத்திக்கொண்டே விழுந்துவிட்டது.
தண்ணிக்குள்ள வேற எந்த சிங்கமும் இல்லை. அதோட பிம்பத்தை பார்த்து சிங்கம்னு நினைச்சு விழுந்துருச்சு. அந்த கிணற்றில் ஆழம் அதிகமாக இருந்ததால் அந்த சிங்கம் நீந்தி வெளியே வர முடியாமல் மூழ்கி இறந்து போனது. முயல்குட்டி தனது புத்திசாலித்தனத்தால தன்னை மட்டும் காப்பாற்றாமல் மற்ற விலங்குகள் அனைத்தையும் சிங்கத்தோட மிரக்கலிலிருந்து காப்பாற்றியது. அனைத்து விலங்குகளும் நன்றி தெரிவித்தனர் முயலுக்கு. முயல் சந்தோஷமாக நடந்து சென்றது.
அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, எப்பவுமே புத்திசாலித்தனத்தை உபயோகம் படுத்தி நம்மள நாமே காப்பாத்திக்கணும். உடல் பலம் மட்டும் இல்லாம புத்தி கூர்மையும் இருக்கணும்னு.